கேப்சூல் எப்படி எல்லா விட்டமினும் இருக்கோ அது மாதிரி இன்னைக்கு நம்ம யூஸ் பண்ண போற இந்த இன்கிரீடியன்ட் வந்து அவ்வளோ அவ்வளோ மகத்துவமான ஒரு இன்கிரீடியன்ட் பச்சை பயிறு. இந்த கிரீன் மூங் தால் பச்சை பயிறுன்றது வந்து vitamin A, vitamin B, vitamin C, மினரல்ஸ்ல வந்து அயன், ஹை புரோட்டீன், அதுக்கப்புறமா குட் கொலஸ்ட்ரால் இம்ப்ரூவ் பண்ணும், ஹார்ட் ஹெல்த்துக்கு அவ்வளோ நல்லது. பிபி இருக்கிறவங்க இதை சாப்பிட்டா ரத்த அழுத்தம் கம்மியாகும். சுகர், ஹை சுகர் இருக்கிறவங்க இதை உங்க டயட்ல சேர்த்துக்கிட்டீங்கன்னா சுகர் பேலன்ஸ்டா இருக்கும். இது வந்து அவ்வளோ power packed rich in minerals and protein. இது வந்து எப்படின்னா இது சாப்பிட்டா வயிறு வந்து ரொம்ப நேரத்துக்கு டுப்புன்னு இருக்கும். அதாவது நல்லா திருப்பி கிரேவிங்ஸ் இருக்காது, திருப்பி சாப்பிடணும்னு தோணாது. ஹை இன் ஃபைபர், அதனால வந்து கட் ஹெல்த், அதாவது நம்ம குடல் இந்த சம்பந்தப்பட்ட இந்த ஹெல்த்ல ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு இன்கிரீடியன்ட். இந்த பச்சை பயிர் வந்து சின்ன வயசுல இருந்தே நம்ம டயட்ல சேர்த்துக்கிட்டு கண்டினியூஸா நம்ம வந்து வாரத்துக்கு ஒரு நாளோ வாரத்துக்கு 2 நாளோ இதை நம்ம டயட்ல சேர்த்துக்கிட்டா ஆன்டி கேன்சர்ஸா இருக்கும். இது வந்து அவ்வளோ power packed rich in minerals and protein. இது வந்து எப்படின்னா இது சாப்பிட்டா வயிறு வந்து ரொம்ப நேரத்துக்கு டுப்புன்னு இருக்கும். அதாவது நல்லா திருப்பி.